இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம். 21/11/2025 ஆன இன்று விஸ்வவாசு வருடத்திலே கார்த்திகை மாதம் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, வளர்பிறையில் பிரதமை திதி மாலை 2:37 வரைக்கும். இன்றைய நாளிலே அனுஷ நட்சத்திரம் மாலை 2:26 வரை. 325 நாட்கள் நமக்கு இந்த வருடத்தை கடந்து வந்து 40 நாட்கள் கையில் இருக்கக்கூடிய நாளில் திருத்தணி முருகப்பெருமானின் கிளி வாகன சேவை கொண்ட இந்த நாள் திருவிடை மருதூரில் இருக்கும் ஸ்ரீ பிரகத் குசாம்பிகை புறப்பாடும் கோடி கன்னிகா தானம் கொண்ட நாள். நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, சாயங்கால வேளையில் 4:45 5:45 வரைக்கும். வெள்ளிக்கிழமை ராகுகாலம் 10:30 12, 7:30 மணி 9 மணி குளிகை நேரம், 3 4:30 யமகண்டம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய நாளிலே விருச்சிக லக்னத்திலே சூரியனின் இருப்பு நாழிகை 4:32 வினாழிகள். 6:15 சூரிய உதயம். அனுஷ நட்சத்திரத்திலே விருச்சிக ராசிக்குள்ளர சந்திரன் இருக்கும்போது அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். அதிகண்ட யோகமும் பவகரணமும் கொண்ட இந்த நாளிலே, அதிகண்ட யோகம்னா என்னது? சண்டை, சச்சரவு, பேதங்கள், சத்ருநாசம், ஏவல், பில்லி, சூன்யம் போன்ற காரியங்களுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. தொழிற்சாலையிலும் ரசாயனத்தில் விஷம் அப்படி பாய்சன் அப்படி சொல்லுவோம்ல, வெடி மருந்து பொருட்கள் அதெல்லாம் செய்வது, செங்கல் சூளைக்கு தீ வைக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் இதனாலே செய்வது விஷம். பவகரணம் அப்படின்னா வெகுகாலம் நிறைத்திருக்கக்கூடிய நல்ல காரியங்கள் செய்வது, தேவதா பிரதிஷ்டை செய்வது, நல்ல ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, தானியங்கள்லாம் சேகரித்து வைத்துக்கொள்வது, சுரங்கங்கள் அமைப்பது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணலாம். பிரதமை திதி அப்படின்னாலே முதல் திதி, உலோகம் கருங்கல்னால் ஆன சிலைகளெல்லாம் வாங்குவது ரொம்ப நல்ல விசேஷத்தை கொடுக்கும். சித்திரங்கள்லாம் வரைவது, கத்தி முதலிய ஆயுதங்கள்லாம் இன்றைக்கி வாங்கிறது.
இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம் அப்படின்னா உடனே சனீஸ்வரனுடைய அந்த பாதத்தில் இருக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய விஷயங்கள், ருதுசாந்தி செய்வது, பூ முடிக்கிறது, நாமகரணம் பேர் வைக்கிறது, காது குத்துறது, உபநயனம் போடுறது, ஆபரணங்களை வாங்கிறது அணிவது, பதவி ஏற்றுக்கிறது, வாகனம் ஏறுறது, கிரகப்பிரவேசம் செய்கிறது, வாசக்கால் வைக்கிறது, தேவதா பிரதிஷ்டை செய்வது, கடன் வாங்கினாலும் இன்றைக்கு நல்லதுதான், கடன் அடைத்தாலும் நல்லதுதான், கதிர் அறுக்கிறது, விவாகம் செய்வது, வாஸ்து பூஜை செய்வது என்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கி செய்யலாம். இன்றைக்கி 21 தேதி நவம்பரில் ஆயிடுச்சு. நமக்கு கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சூரிய சந்திர செவ்வாய் புத வக்கரமாக அமர்ந்திருப்பது விருச்சிக ராசியிலே, குரு அமர்ந்திருப்பது கடகராசியிலே வக்கரமாக, கும்பராசியிலே ராகு, சனி வக்கரமாக அமர்ந்திருப்பது மீன ராசியிலும், சுக்கிரன் அமர்ந்திருப்பது துலா ராசியிலும், கேது அமர்ந்திருப்பது சிம்ம ராசியிலுமாக இந்த நாள் அமைகிறது. இந்த நாளிலே கூடுதல் சிறப்பு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். திருவிடைமருதூரில் ஸ்ரீ பகத் குசாம்பிகை புறப்பாடும் கோடி கன்னியாதானமும் உண்டு. நத்தம் மாரியம்மன் கோயிலில் அம்மை நோய் தீர்க்கும் திருத்தலம். அதனால் அவளை வணங்கினால் அனைத்து விதமான அம்மை நோயும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்கலாம், வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு சுறுசுறுப்புக்கு எந்த விதத்திலும் குறைவு இல்லை. ஆனாலும் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி அஷ்டமம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உறவுக்காரங்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் எதிர்வினை எதிரிகள் கொஞ்சம் பழகுவதும் நல்லது. இன்றைக்கி சந்திர தரிசனம் ரொம்ப நல்லது. பிரதமை முடித்து வரக்கூடிய தரிசனம். அப்படி தரிசனத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமம் எஃபெக்ட் குறையும். இது மேலே வந்து கொஞ்சம் தன்மைகள் மாறும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையட்டும். இந்த நாளிலே கூடுதல் சிறப்பு 2 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், திருத்தணி முருகனை மனதில் நினைந்து செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு மனசுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் செய்ய போகிறீங்க. மனசுக்கு பிடித்த காரியங்கள், வேலையிலையும் அப்படித்தான் உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காரியங்கள், குழந்தைகள் விஷயத்தில் அவங்க கேட்டதை கேட்ட மாதிரி பார்த்து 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 செஞ்சேன் சார் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்து பார்த்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள். பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு இவங்களுடைய எண்ண ஓட்டங்களை நீங்கள் ரீட் பண்ணக்கூடிய அத்தனை கெப்பாசிட்டியும் சந்திரன் கொடுத்துருவார். அதனால் எதிர்பார்த்த திருப்பங்கள்லாம் இன்றைக்கி நிறைய இருக்கும். சந்தோஷமாக டக்கு டக்குன்னு எல்லா விஷயங்களும் பண்ணலாம். எதிர்பாராத திருப்பங்களும் உங்களை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருப்பதனாலே இன்றைக்கி உங்கள் முயற்சி நல்ல பலனை தருவதாக அமையட்டும். 5 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். இன்றைய நாளிலே அம்பிகையை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே. புதிய விஷயங்களுக்கு ஒரு ஆர்வம், எதையும் கற்றுக்கணும்னு ஒரு தன்னார்வம் கொடுக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனால் தான தர்மங்களிலே உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் ஜாஸ்தி இருக்கும். பேச்சில் மட்டும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ணி பேசுகிறது நல்லது. உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 6ஆம் இடத்திலே கடனை குறைச்சிட்டிங்கன்னா கடன் அடைஞ்சிரும். அதனால் கடன் அடைக்கிறதுக்கு நீங்கள் நல்ல ஒரு உபாயம் இருக்குது. கடனை அடைக்கலாம், குழப்பமெல்லாம் தீர்த்துக்கலாம். குழப்பமே இல்லாத வாழ்க்கை ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். குழம்பின குட்டையில் மீன் பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும் மனது. அதை குழப்பமெல்லாம் தெளிவாயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடச்சிடும். வியாபாரத்துலேயும் அந்த மாதிரி தான், நிதானமாக எல்லாம் செய்யுங்க. வியாபாரத்தில் அவசரப்பட்டால் வியாபாரம் நம்ம கையை விட்டு போயிடும். மாரியம்மன் நத்தம் மாரியம்மனை மனதில் நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு கூடுதலான பலனை தரும். 2 5 என்ற அதிர்ஷ்ட எண் இன்றைக்கு உங்களுக்கு உபகாரமாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே. மனதிலே நல்ல பக்தி கொள்ளக்கூடிய நாள் என்று ஆசைகளை அதிகமாக வைத்து கொண்டு அதனுடைய பிரதி உபகாரமாக நீங்கள் கேட்கக்கூடிய எல்லாமே எனக்கு எப்போ லாபம் வரும் அப்படிங்கிற எண்ணம். பெரியோரின் ஆசையால் உங்களுக்கு அந்த லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சாதகமான சூழ்நிலை அமைந்து கொண்டிருக்கிறது அன்பர்களே. கணவன் மனைவிக்குடையே சில வேறுபாடுகள் தோன்றி பின் மறையக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனாலே கொஞ்சம் அமைதியாக வார்த்தைகள் ஜாலம் இல்லாமல் போவது நல்லது. வேலையிலும் கொஞ்சம் பொறுப்பை ஜாஸ்தி எடுத்துக்கிடுங்க. அதனால் உங்களுக்கு வருமானம் கூடுதலாக அமையும். உறவினர் வருகை மகிழ்ச்சி தருவதாக அமையும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதனால் உங்களுடைய வாழ்க்கை சீராக அமைவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்கிறீர்கள். 5 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே சிவ வழிபாடும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே.
இன்றைய நாள் உங்களுடைய மேன்மையை அதிகப்படுத்தக்கூடிய நாள். கணவன் மனைவிக்கிடையே உறவு மேம்படக்கூடிய நாள். முயற்சிகளை வெற்றியாளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். உங்களுடைய கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா போதும். பிடிவாதம்ங்கிறது வேண்டாம். வீண் விதண்டாவாதம் வம்புகள் அறவே வேண்டாம் அப்படின்னு ஓர வச்சுருங்க. எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படக்கூடிய சூழ்நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதுவும் உத்தியோகத்தில் புதுசாக ஐடியாஸ்லாம் கொடுக்கறதுனால உங்களை தனியாக பார்க்குறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க ஐடென்டிஃபை பண்ணி உங்களை வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கான மெரிட் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கலை அப்படிங்கிறது தான் ஃபேக்ட்டு. அதனால் இந்த நாளை 29 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி இந்த நாளிலே திருத்தணி முருகனை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியின் பாதையை உங்களுக்கு இட்டு செல்லும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. எப்போவுமே உங்களை பற்றின சின்ன கோணங்கள் உங்களுக்கு எப்பவும் உண்டு. குடும்பத்தை பற்றிய எண்ணங்களும் அதிகரிப்பான சூழ்நிலை உண்டு. கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியிலே இருப்பதனாலே உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் தடைபடுவதற்கான சூழ்நிலையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நாளில் உங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஜாஸ்தி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அது மட்டுமல்ல, வாகனம் ஓட்டும்போது நிதானம் இல்லாமல் ஓட்டுவது அப்படிங்கிறதும் இருக்கும். அதனால் வாகனத்தில் போகும்போது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வழக்கிலே உங்களுக்கு சாதகமான பலன் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனாலே அதுலேருந்து கொஞ்சம் மனசை லேசலாக வச்சுக்கோங்க. வியாபாரத்திலே வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். இன்றைய நாளிலே 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் முருகனை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. இன்றைக்கி நீங்கள் புதுசாக எதாவது காரியங்கள்லாம் செய்யணுன்னா ஒரு தடவைக்கு 4 வாட்டி யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு செஞ்ச பிறகு திருப்பி யோசிக்க, எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு வள்ளுவரை மனதில் கொள்ளுங்கள். அதே போல் குழந்தைகள் ஏதோ சொல்கிறாங்கன்னா அதை லிசன் பண்ணுங்கள். என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை புரிந்து கொண்டு அவங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கணுமோ அதை செய்யுங்க. தொழிலிலும் நிதானம் தேவை. அவசரப்படுவதனாலே எந்த விதமான பலனும் இல்லை. இப்படி பண்ணிங்கன்னா இன்றைக்கி நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கைகளுக்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே கொஞ்சம் அதையும் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை கொஞ்சம் அதிகப்படியான கவனத்தை வைத்துக்கொள்வதும் நல்லது.
4, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் முருகனின் வழிபாடும் உங்களுக்கு தொடர்ந்து பலனை நல்லபடியாக கொடுக்கும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த போராட்டங்கள், சிக்கல்கள் கொஞ்சம் விலகுவதற்கான வாய்ப்புகளை உங்கள் பேச்சும் அனுபவமும் புதிதாக மாறி இருக்கக்கூடிய சூழலை நீங்கள் உணரக்கூடிய நாள் இன்று. குழந்தைகளை எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும், வெளியூர் பயணங்களின் மூலமாக வரக்கூடிய லாபத்தை எப்படி சேர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டமும், வீடுங்களிலே சில ரெனோவேஷன் போன்ற மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. உங்கள்கிட்ட யாருன்னா பேசிட்டு போன பேச்சுக்கள் திருத்தமாக வந்து திரும்பி சொல்லிட்டு போவாங்க. சார் நான் அப்படி சொல்லலை சார், இப்படி சொன்னேன் சார், ஒரு மறுதளித்து பேசக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கி காணலாம். 5, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளிலே சிவனின் கடாட்சமும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை தரும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு தேவையெல்லாம் ஃப்ரஸ்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய நாள். இதை பண்ணியிருக்கலாமோ அதை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் வரக்கூடிய நாள். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சூரிய சேர்க்கையோட இருக்கிறதுனால எதையும் செஞ்சிருக்கலாமேன்னு ஒரு எண்ணங்கள், இதனால் தேவையில்லாத கோபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், திடீர் செலவுகள், எதிர்பார்க்கவே இல்லைங்க இவ்வளோ பெரிய செலவு எனக்கு வந்துருச்சுங்க அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஆஃபீஸ்லேயும் தேவையில்லாமல் சில விஷயங்கள்லாம் பண்ணி தவறுதலாக நோட்டேஷன்லாம் வந்து அதனால் தப்பு அதெல்லாம் வரும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. இதை போய் ஆர்கியூ பண்ணாதீங்க. ஆர்கியூ பண்ணுறதுனால ஒரு புண்ணாச்சமும் இல்லை. அதனால் கொஞ்சம் ஆர்கியூ பண்ணுறதை விட்டுடுங்க. விவாதங்கள் வேஸ்ட். அதே போல் ரொம்ப லாங் டைமில் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கிறேன் அப்படின்லாம் யோசித்து ராத்திரி நேரத்தை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாதீங்க. மொபைலில் நிறைய நோண்டுறது, உங்களுடைய டெம்டேஷனை வந்து சோஷியல் மீடியாவில் காட்டுறது எல்லாம் வேண்டாம். பயணங்களும் புதிய அனுபவத்தை ஏற்படுத்துனால கொஞ்சம் லாஸ்ட் அப்படியே ரிலாக்ஸாக கொஞ்சம் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி சுற்றிட்டு வாங்க. நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். 2, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் திருத்தணி முருகப்பெருமானை நினைத்து செய்யக்கூடிய காரியங்களும் வெற்றியை தருவது அமையும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியின் லாபஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகங்களின் சேர்க்கைகள் குடும்பத்திலே முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கான ஆதரவை கொடுக்கக்கூடியது அமையும்.
வெளிநாட்டு பயணங்கள் பற்றின சிந்தனைகள் அதிகமாக வந்து விலகும். ஆன்மீகத்திலே புதிய முயற்சிகளை நம்ம ஏற்படுத்தணும், இப்படி பண்ணிடணும் அப்படி பண்ணிடணும்னு அதெல்லாம் லைனப் பண்ணி அதுக்கான செலவுகளை நீங்கள் ஆரம்பித்து வைப்பீங்க. அடுத்தவர்களை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத கொஞ்சம் விட்டுடுங்க. இன்றைக்கி தேவையில்லாத வேலை, அவங்களால உங்களுக்கு உபத்திரவங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விவசாய அன்பர்களுக்கும் இன்றைக்கி பூச்சி தொல்லை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால பயிரை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் போதும் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைத்து கொண்டால் இந்த நாள் இனிய நாளாக அமையும். 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் முருகப்பெருமானின் வழிபாடும் உங்களுக்கு சிறந்ததாக அமையும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, நீங்கள் இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் சுப காரியங்களாக இருக்கும். பாசத்தின் வெளிப்பாடு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எல்லாருக்கும் வாழ்விலே வளங்களை கொடுக்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டங்கள் இன்றைக்கு தீர்மானமாக மனதில் இருப்பதனாலே நீங்கள் இன்றைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. செவ்வாயுடன் சேர்ந்த இந்த சந்திரன், அதனால் உங்களுக்கு தைரியமும் ஜாஸ்தி இருக்கும். அதை முடிச்சுடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் புதிய அனுபவத்தை சேர்த்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அந்த நாள் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு மனசில் நிம்மதி தரக்கூடிய ஒரு சூழ்நிலையும், உங்கள் திறமைக்கும் மதிப்புக்கும் ஒரு ஆற்றலுக்கும் உங்களுக்கு ரெகக்னிஷன் கிடைத்ததில் திருப்தியும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையக்கூடும். 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். அந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு வேணால் தாய் போல மாரியம்மன் காப்பாள். அப்போ நமக்கு நத்தம் மாரியம்மனை வணங்க உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வணக்கம் மீனராசி அன்பர்களே, பணிந்தால் பதவி அப்படிங்கிற கான்செப்டை நல்லா மனதில் உருவேற்றி கொண்டீர்களானால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய ஹையரப்ஸ் என்கிற உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்திலே இருக்கக்கூடிய இந்த சந்திரன் சூரிய சேர்க்கை உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகளெல்லாம் நிறைவேற்றக்கூடியதாக அமையக்கூடும். தாய் தந்தையரின் பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன் நீங்கள் குலதெய்வ வழிபாடை செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்களானால் உங்களுடைய பணிகளிலே இருந்த இழுபறி நிலை மாறி உங்களுக்கான ரெகக்னிஷன் ப்ராப்பராக கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, நீங்கள் விரும்பிய பொருட்களை விரும்பியபடி அடையக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த நாள் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது நிதர்சனம். 5, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியின் வாழ்க்கையை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு முருகனின் சரணங்களை சரணடைவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன்.